Hi friends, welcome to Kanakasadupangarai. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சிம்பிளாக வெண்டைக்காய் போட்டு no onion, no garlic, no tomato எதுவுமே இல்லாத வெறும் வெண்டைக்காய், பச்சை மிளகா, கருவேப்பிலை மட்டும் வச்சு ஒரு சாம்பார் பண்ணுறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம அரைச்சி கொட்ட போகிறதில்ல, பொடி போட போகிறதில்ல, மேல் பொடி போட போகிறதில்ல. நம்ம ஆற்றுல அரைச்ச சாம்பார் பொடியை மட்டுமே போட்டு இந்த குழம்பு பண்ண போகிறோம். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு வானாவை அடுப்பில் போட்டுட்டு அதில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் குத்தின்ட்டேன். எண்ணெயும் நல்லா காஞ்சிடுத்து. இப்போது அதில் நம்ம ஒரு மூணு வரமிளகாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துன்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு. இது குயிக்காக சீக்கிரமாக செஞ்சிடலாம். வெந்தயம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கணும். போட்டுன்ட்டு அதுலேயே பெருங்காயம், பெருங்காயம் தான் இதுக்கு ஹைலைட்டே இந்த சாம்பாருக்கு, சூப்பராக இருக்கும். பெருங்காயம் போட்டுன்ட்டு அதுலேயே மஞ்சள் பொடி ஒரு ஸ்பூன் போட்டுன்ட்டு இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ப வெண்டைக்காய், பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கின்ட்டு ஒரே ஒரு வதக்கு வதக்கின்ட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம கல் உப்பை சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு சேர்த்துன்ட்டேன். இதை ஒரு கலரு கலரி விட்டுட்டு இது கூடவே நம்ம இப்போது புளி கரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த புளியை ஊற்றலாம். புளியை குத்திட்டு இன்னும் கொஞ்சம் நம்ம புளியை கரைச்சி அதில் குத்திக்கணும். குத்தின்ட்டு இதுக்கு நம்ம ஆற்றுல அரைச்ச சாம்பார் பொடி ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம். அவங்க அவங்க வீட்டில் எவ்வளோ காரம் இருக்கோ அதை பார்த்து போட்டுக்கோங்க. நான் வந்து இந்த அளவுக்கு மூணு ஸ்பூன் போட்டுக்கிறேன். போட்டுட்டு இது நல்லா கொதிக்கட்டும். இன்னும் கொஞ்சம் நம்ம புளி ஜலம் கரைச்சி விட்டுக்கலாம். குயிக்காக ஈஸியாக பண்ணிடலாம் இந்த சாம்பார். பருப்பு மட்டும் வெந்துட்டுன்னா சீக்கிரமாக ஆகிடும் இது. இன்னும் கொஞ்சம் நம்ம புளி ஜலம் கரைச்சி குத்தின்ட்டு பார்க்கலாம். இந்த அளவுக்கு நான் புளியை கரைச்சி நல்லா குத்தின்ட்டேன். இந்த அளவுக்கு நம்மளுக்கு குழம்பு இருந்தால் போதும். இதில் பருப்பு போட்டால் இன்னும் கூட ஆகிடும். இப்போது இதை சிம்மிலேருந்து பெருசாக வச்சு நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம பருப்பு குத்தும் போது பார்க்கலாம். நம்மளோட துவரம் பருப்பை குக்கரில் வச்சு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சள் பொடி போட்டு வேக போட்டு எடுத்து வச்சுட்டுருக்கேன். இப்போது நம்மளோட வெண்டைக்காய் சாம்பாரில் இதை நல்லா மசிச்சு நம்ம அதில் குத்திடலாம். வெண்டைக்காய் சாம்பாரும் இந்த மாதிரி நல்லா அது இப்போது கொதிச்சுட்டுருக்கு. வெண்டைக்காயெல்லாம் நல்லா வெந்துடுத்து. இப்போது பருப்பு சேர்த்துடலாம். நம்ம இதை எடுத்து நம்ம இப்போ அப்படியே எடுத்து நம்ம பருப்பு குழம்புல சேர்த்துடலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான குழம்பு ரெடி ஆகிடுது பார்த்திங்களா. அதில் நம்ம ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம இதில் பாத்திரத்தில் மாற்றிட்டு கருவேப்பிலை தழ கருவேப்பிலை போட்டாச்சு. கொத்தமல்லி எவ்வளோக்கு எவ்வளோ சாப் பண்ணி போடுறோமோ அவ்வளோ வாசனையாக இருக்கும். இதில் ஹைலைட் கொடுக்கறதே இந்த பெருங்காயமும் கொத்தமல்லி தழையும் தான். இப்போ இது பருப்பு குத்தி நல்லா கொதிக்கட்டும் பார்க்கலாம். நம்மளோட குழம்பு சூப்பராக கொதித்து ரெடி ஆகிடுது. இப்போது நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு இதை பாத்திரத்தில் மாற்றின்ட்டு பார்க்கலாம். ஓகேங்களா, நம்மளோட வெண்டைக்காய் பருப்பு போட்டு குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுது. சிம்பிளாக சூப்பராக பண்ணியாச்சு. இப்போது இதுக்கு ஹைலைட் கொடுக்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதை பார்த்தீங்களா, கொத்தமல்லி தழை தான் நிறையா கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டோன்னா இந்த குழம்பு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தது இல்லைன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.